இயேசு கிறிஸ்துவை நோக்கி சக்தி வாய்ந்த காலை ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். என் இரட்சகரே, என் ஆண்டவரே, என் எல்லாமுமான இயேசு கிறிஸ்துவே, இன்று காலையில் உம்மை போற்ற வணங்க என்னை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, நீங்கள் என் வாழ்வின் ஒளியாகவும், என் வழியாகவும், என் சத்தியமாகவும் இருக்கிறீர். உமது திருப்பெயரை துதிக்கிறேன், உமது மகிமையை போற்றுகிறேன். இரக்கத்தின் இயேசுவே, இன்றைய நாளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் எண்ணங்கள், என் வார்த்தைகள், என் செயல்கள் அனைத்தும் உமக்கு மகிமையை கொண்டு வரும்படியாக என்னை வழிநடத்தவும். காயப்பட்ட இதயங்களை குணமாக்கும் இயேசுவே, என் குடும்பத்தின் மீது உமது அன்பை ஊற்றவும். எங்களுக்குள் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் மகிழ்ச்சியையும் நிரப்பவும். நேசமுள்ள இயேசுவே, என் பாவங்களை மன்னித்தருளும். உமது விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் என்னை கழுவி தூய்மைப்படுத்தவும். என் இருதயத்தை புதுப்பித்து உமது வழியில் நடக்க எனக்கு பலம் அளியும். நீர் சொன்னது போல் என்னிடம் வாருங்கள், சுமை சுமக்கிறவர்களே, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற உமது வாக்குத்தத்தத்தை நம்பி என் கவலைகளையும் பாரங்களையும் துன்பங்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். வல்லமையுள்ள இயேசுவே, என் வாழ்வில் நிகழும் போராட்டங்களை நீர் அறிவீர். என் நிதி தேவைகள், என் உடல்நல பிரச்சனைகள், என் உறவுகளில் உள்ள சிக்கல்கள், என் மனதில் உள்ள பயங்கள், இவை அனைத்தையும் உமது பாதங்களில் வைக்கிறேன். உமது சர்வ வல்லமையினால் என் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தவும். என் எதிரிகளை வெற்றி கொள்ள எனக்கு துணை நில்லும். என் கண்ணீரை துடைத்து என் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றவும். உயிர்த்த இயேசுவே, என் முன்னால் நடந்து என் வழியை தெளிவாக்கவும். எல்லா தடைகளையும் அகட்டி வெற்றியின் வாசலை எனக்காக திறந்து விடவும். உமது வார்த்தை சொல்லுகிறது, உங்களால் முடியாதது என்று ஒன்றும் இல்லை. இந்த வாக்குத்தத்தத்தை இன்று என் வாழ்வில் நிறைவேற்றும். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன்.
ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக.
இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.